Welcome to Salem's Kitchen. Hi friends, இன்றைக்கி மட்டன் குழம்பு வறுத்து அரைச்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இது நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வாங்க சமைக்கலாம். வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வணங்க விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க, பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ இதில் நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க ஃபஸ்ட்டு. அதிலேயே கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சள் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சமாவது ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ஆன்டிபயோட்டிக்கு, ஜேர்ம்ஸ் எல்லாம் கொன்னுடும். அது மட்டன் சிக்கனுக்கு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரைக்கல, கரைச்சி தான் வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம். தக்காளி கறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா போடுங்க. கறி நல்லா வணங்கிருச்சு பாருங்க, நல்லா சுண்டிருச்சு. இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ஃபுல் வீடியோ ஹோம்மேடு. இதை நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மஞ்சள் பொடி தவிர நான் வேறு எதுவுமே வந்து கடையில் வாங்குறத ஆட் பண்ணல. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் வறுத்து அரைச்சிருக்கிறேன். மசாலா நல்லா மணமாக இருக்கும். இதுவே நீங்கள் இரும்பு வடை சட்டியில் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா குழம்பு கருகருன்னு இருக்கும். இதுவே பாருங்கள் கருகருன்னு தான் இருக்குது, அது இன்னும் நல்லாயிருக்கும். இரும்பில் செய்யும் போது இன்னும் உடம்புக்கு சத்தும் அதில் கூட சேர்ந்து வரும் நமக்கு. இது நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வந்து நம்ம இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
கறி நல்லா வேகட்டும்பா. இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் கல்லை அரைச்சி ஊற்றிக்கலாம். மட்டன் கறி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொதிச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.